ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
தெரியுமா? நாம் அன்றாடம் செய்யும் ஒரு சாதாரண பழக்கம் நம் உடல் நலத்தை எப்படி பாதிக்கிறது என்று. மீதமுள்ள உணவை மீண்டும் சூடாக்கி சாப்பிடுவது நம் உயிருக்கே ஆபத்தானது.
அப்படியா? அது எப்படி சாத்தியம்? நாம் எல்லோருமே இப்படி செய்கிறோமே.
ஆய்வுகள் காட்டுகிறது, மீண்டும் சூடாக்கப்படும் உணவில் அறுபத்து ஏழு சதவீதம் வரை நச்சுத்தன்மை அதிகரிக்கிறது. உதாரணமாக சாதத்தை எடுத்துக்கொள்வோம். வெந்த சாதத்தை அறை வெப்பநிலையில் வைத்திருந்து பின்னர் சூடாக்கினால் Bacillus cereus பாக்டீரியா இரண்டு மணி நேரத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமாக பெருகுகிறது.
உம் அதிர்ச்சியான தகவல். அப்படியென்றால் பருப்பு வகைகளில் என்ன நடக்கிறது?
பருப்பு வகைகளில் உள்ள புரதச்சத்துக்கள் மீண்டும் சூடாக்கும்போது அமினோ அமிலங்களாக சிதைவடைகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதன் படி இந்த மாற்றம் நமது உடலில் நாற்பத்தைந்து சதவீதம் வரை செரிமான கோளாறுகளை ஏற்படுத்துகிறது.
மாமிச உணவுகளில் இந்த பாதிப்பு இன்னும் மோசமாக இருக்குமா?
நிச்சயமாக. மாமிச உணவுகளில் உள்ள புரதங்கள் மீண்டும் சூடாக்கும்போது ஆமைன்ஸ் என்ற நச்சு இரசாயனங்களாக மாறுகின்றன. வேல்ஸ் ஹெல்த் ஆர்கனைசேஷன் அறிக்கையின்படி இது வயிற்று புற்றுநோய் ஏற்படும் வாய்ப்பை முப்பத்தைந்து சதவீதம் அதிகரிக்கிறது.
கீரை வகைகளில் கூட இப்படி ஆபத்து இருக்கிறதா?
ஆம், கீரையில் உள்ள நைட்ரேட் மீண்டும் சூடாக்கும்போது நைட்ரசமினாக மாறுகிறது. ஆய்வுகள் காட்டுகிறது, இந்த மாற்றம் டிஎன்ஏவை சேதப்படுத்தி புற்றுநோய் செல்கள் உருவாக வழிவகுக்கிறது.
இவ்வளவு ஆபத்துகள் இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்?
முதலில் உணவை குளிர்சாதன பெட்டியில் நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வைக்க வேண்டும். அவசியம் ஏற்பட்டால் எழுபது டிகிரி செல்சியஸுக்கு மேல் சூடாக்கி உடனே உண்ண வேண்டும். ஆய்வுகள் காட்டுகிறது, இந்த வெப்பநிலைகள் பாக்டீரியா வளர்ச்சியை தொன்னூறு சதவீதம் தடுக்கிறது.
இந்த விழிப்புணர்வு மிகவும் முக்கியமானது தெரிகிறது.
ஆமாம், நமது முன்னோர்கள் உணவை புதிதாக சமைத்து உண்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்ததற்கு இதுவும் ஒரு காரணம். உணவு பாதுகாப்பு நமது உடல் ஆரோக்கியத்தின் அடித்தளம்.
இன்றைய அறிவியல் இந்த பாரம்பரிய அறிவை உறுதிப்படுத்துகிறது.
மிகச்சரி. நமது பாரம்பரிய உணவு முறைகளை பின்பற்றுவதோடு அறிவியல் பூர்வமான பாதுகாப்பு முறைகளையும் கடைபிடிப்போம்.
ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.